தமிழ் மாநில காங்கிரஸ் தொகுதி நிர்வாகிகள் அறிமுக பொதுக்கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அறிமுக பொதுக்கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. உறுப்பினர் முகாமில் தலைவர் ஜி கே வாசன் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த வேண்டும், உறுப்பினர்களின் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும், புதிய நிர்வாகிகளை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் கொண்டு வர வேண்டும் என நிர்வாகிகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவர் சொன்ன மாதிரி 2002 ஏழுல வந்து வீடு தேடி வந்தாங்க. மூப்பனார் அவருடைய வீட்டுக்கு தலைவர் வாகியா வாசன் அவர்கள் வாசனுடைய குழந்தை பிறந்தவங்க குழந்தை பிறந்த பார்க்க போன சாக்கில் ஒரு செயின் அடிச்சு வீட்டுக்கு தேடி வந்து செயினை போட்டு மூப்பனார்ட்ட அரசியல் கட்சி மாதிரி அலைன்ஸா சேஞ்ச் பண்ணி வைங்க, எங்களோட வாங்க அப்படின்னு ஒரு அன்பா மறைமுகமாக சொல்லிட்டு போன விளைவு தான் அன்றைக்கி நம்ம 2002 அண்ணா கூட்டணி போனால் காங்கிரஸ் கட்சியை திமுக பிரிச்சு கொடுத்தோம். இப்படி ஒவ்வொரு கட்சியும் நம்ம தேடி வந்த காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து மோசம். இன்னைக்கு நம்ம வந்து தலைவர் மிகுந்த மதிப்பு மரியாதை எல்லா கட்சியும் வச்சுருக்காங்க. திரும்ப இப்போ ஒரு காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாடு கட்சி திமுக அது போன பார்லிமெண்ட்ல 2 சீட்டு திமுக பெறுவதற்கு தயாராக இருந்துச்சு. 19 தான் நினைக்கிறேன். 2 சீட்டு பார்லிமெண்ட் சீட்டு ஜெயிச்சு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. 2 சீட்டு பாராளுமன்ற தேர்தல் திமுக கட்சி நம்ம போறதா இருந்துச்சு. ஆனால் காங்கிரஸ் கட்சி நம்ம அங்கே வரக்கூடாதுல கட்டையை போட்டு நிறுத்தி வெளியே இருக்கு. இன்னைக்கு அந்த 2 சீட்டு எங்கிட்ட கொடுங்க, தமிழ் மாநில நாங்கள் பார்த்து ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை நம்ம டீல் பண்ண போக அவங்க நாங்கள் டீல் பண்ண சொன்னதால நம்ம வேணாம் பழைய வேணாம் வெளியே வந்து அப்புறம் பண்ணான்னு பார்ப்போம். இன்னமும் மோசம் போகிறோம். காங்கிரஸ் கட்சி பார்க்க வேண்டியதோ பெரிய சிறுசா இருக்கிற மாதிரி தெரியுது, ஒன்றும் இல்லை. திமுக லேசா அவங்க லேசத்துக்கு ஒரு நாள் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் எப்படி நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளாம் காங்கிரஸ் இருந்தாரு நேற்று காங்கிரஸ் நம்ம இன்னைக்கு அங்கே இருக்கிற சகோதரர்கள் நம்ம சகோதரர்கள் அம்மா அவங்க எல்லாம் எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. இதை சில கருத்துக்கள் வந்து அவங்க இருக்காங்க. திமுகவுடைய தலைவர் காங்கிரஸ் கட்சி ஓடிட்டு, ஆனால் யாரும் இல்லாமல் நம்ம முழுசா நெஞ்சை தூக்கி நிமிர்ந்து நம்ம தமிழ்நாடு வச்சு நீங்கள் நடைமுறையில் நடந்துருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த இடத்துல நம்மளுடைய காங்கிரஸ் தமிழ் மாநில அரசு கொடுக்கக்கூடாது, நாளை காங்கிரஸ் கட்சி கொடுக்கக்கூடாது. 10 பேர் வரலாம், 10 பேரோட கட்சிக்கு இருக்கிற வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துருக்கு. ஆகையினால நம்ம உறுப்பினர் சேர்க்கையை கொஞ்சம் வேகப்படுத்தணும்.